எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தேழு வச்சிருக்காங்க. ஏழு விக்கெட் லாஸ் பண்ணி ஆக்கூர். விஜய் வந்திருக்காரு attack, new bowler. First one ஷாட்டுங்க. First ball அடிச்சிருக்காரு, எங்கேயோ போதுங்க பந்து. மிகப்பெரிய ஆறு, சரியான ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பால் அட்டாக் பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. அகைன் வாரி விட்டுருக்காரு. லாங் ஆஃப் தலைக்கு மேல ஒரு சிக்ஸரு. சரியான ஷாட்டுங்க. காத்து வேற அடிக்குது, பந்து பட்டல வெளியே தாங்க போவோம். அருண் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸர் இந்த ஓவரில். போன பால தான் ஒரு கேட்ச் மிஸ் பண்ணாங்க கீப்பர் தேவா. பார்க்கலாம் காஸ்ட்லி ட்ராப்பாக இருக்கான்னு. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. எப்பா அந்த பனைமரம்லாம் தாண்டி போய்விதுங்க பந்து. சரியா அடிச்சாரு, பார்க்கவே நல்லா இருந்தது. முட்டி போட்டு அடிச்ச ஷாட்டு மாதிரி இருந்தது. ஷாட் ஓவரில் வர மூணாவது சிக்ஸரு. பவுலர் தலைக்கு மேலே அடிச்சாரு அதை. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. அகே கவர்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு. கைக்கு போயிடுச்சுங்க பந்து. பவுண்டரி போக வேண்டியது, சிங்கிள் கிடைச்சிருக்கு. கல்லு போட்டு திரும்பிச்சு பந்து. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்குங்க ஆக்கூர் டீமுக்கு. விக்கெட் ஒரு பக்கம் விழுந்தாலும் இந்த ஓவர் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்கு அவங்களுக்கு. ஒன்பது ஓவர் முடிஞ்சிருக்கு, எழுபத்தெட்டு வச்சிருக்காங்க. ஏழு விக்கெட் லாஸ் பண்ணி ஆக்கூர். இன்னும் முப்பத்தாறு பாலுக்கு நாற்பத்தெட்டு அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க ஆக்கூர். தேவா போன ஓவரில் தாங்க கேட்ச் ட்ராப் பண்ணாரு, அவரே வந்திருக்காரு அவர் விக்கெட் எடுக்க. Deva to Arun. First one. வாடா செம வேகங்க. Dot ball. இந்த ஒரு ஓவர் பார்த்து ஆடுனால போதும். ஏன்னா தேவாக்கு ஓவர் இதோட முடியுதுங்க, அவரோட ஸ்பெல்லு முடியுது. Second one single. காற்று வேற பயங்கரமாக அடிக்குதுங்க. டைம் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரியான காற்று அடிச்சிருக்கு.
ஃபிஃப்த் ஒன் லவ்லிங்க. ராஜசேகரன் நல்லா டிஃபெண்ட் பண்ணுறாரு. ஏன்னா இவர் விக்கெட் கொடுக்காம பார்த்துனாலே போதும். ஒரு பக்கம் அருண் இருக்காரு, மேட்சை மாற்றுவார். அதனாலேயே டிஃபெண்ட் ஆடுறாரு ராஜசேகரன். நல்ல பேட்டிங் ராஜசேகரன்கிட்ட. லாஸ்ட் ஒன் போல்டுங்க. நெக்ஸ்ட் டைம் படிச்சிருக்கு சொல்லிட்டே இருந்தேன். காலை கொஞ்சம் எடுத்துட்டாரு இந்த முறை. எட்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. பார்க்கலாம், இன்னும் ரெண்டு விக்கெட் தான் இருக்கு கையில். மேட்ச் நாற்பத்தி எட்டு ரன்னு கிட்ட அடிக்க வேண்டியது இருந்தது. அருண் இருக்காரு ஸ்ட்ரைக்கில். பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு, எண்பது வச்சிருக்காங்க. எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் முப்பது பாலுக்கு நாற்பத்தாறு அடிக்கணுங்க. அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு. இன்னும் அஞ்சு ஓவர் இருக்குங்க வெளியே. தேவா ஓவர் முடிச்சிட்டாரு, அதே மாதிரி தினேஷும் முடிச்சிட்டாரு. கார்த்திக்கு மட்டும் தான் ஒரு ஓவர் இருக்குது வெளியே. ரொம்ப நேரம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க யாருக்கு தரலான்னு. ஏன்னா இந்த மூணு பேர் தான் நல்லா போட்டிருக்காங்க இது வரைக்கும் இந்த மேட்ச்சில். தங்கமணி கிட்ட தராங்க ஓவர். ஏன்னா தங்கமணியும் ஒரு எக்ஸ்பென்சிவாக தாங்க இருந்திருக்காரு. சரியா லைன் பிடிக்கல இன்னும் அவரு. கார்த்திக் ஒரு ஓவர் வச்சிருக்காங்க கடைசி கட்டத்தில். முப்பது பாலுக்கு நாற்பத்தி ஆறு ஸ்ட்ரைக்கில் அருண். ஃபர்ஸ்ட் ஒன் செமையாக போட்டிருக்காருங்க. Dot ball. Arun long on long ஆஃப்ல பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காரு. அந்த ரேஞ்சு. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. எங்கேயோ போகுதுங்க பந்து. ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. அருண் அடிக்கிற மூணாவது சிக்ஸரு. வெயிட் பண்றாருங்க. லாங் ஆன் லாங் ஆஃப் தான் அவர் ஏரியாவே ஜோனு. தேர்ட் ஒன் எஜ்ஜி வந்திருக்கு, மிஸ் பண்ணிட்டாருங்க பின்னாடி. பவுண்டரி கட் அடிச்சு பால் வேற. பத்து ரன் வந்துச்சு, நாற்பத்தாறு தேவைப்பட்டது. இன்னும் பத்து முப்பத்தாறு தாங்க அடிக்கணும். அஞ்சு பாலுக்கு பத்து ரன் வந்திருக்கு. லாஸ்ட் பால் எப்படியோ சிங்கிள் தான் ட்ரை பண்ணுவார்னு நினைக்கிறேன் அருண். ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க. லாஸ்ட் ஒன் ஐயோ ஐயோ பெரிய ஷாட் தாங்க ஆட ட்ரை பண்ணாரு. டாட் பாலோட ஓவர் முடிச்சுக்க நல்ல கம்பேக்கு தங்கமணிக்கிட்ட. ஏன்னா சிக்ஸு ஃபோர் கொடுத்தாருங்க. அடுத்த மூணு பால் டாட் பண்ணி போயிருக்காரு. பத்து ரன் வந்திருக்கு, இன்னும் முப்பத்தாறு அடிக்கணும்.
பதினோரு ஓவர் முடிஞ்சிருக்கு. தொண்ணூறு ரன் வச்சிருக்காங்க ஆக்கூர். எட்டு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் முப்பத்தாறு அடிக்கணுங்க. நியூ பவுலர் வந்திருக்காரு சரண். லாஸ்ட் நாலு ஓவர் தாங்க இருக்கு. நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. ஃபர்ஸ்ட் பால் செம்மையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்டெப் டவுன் பண்ணாரு. சரியா கனெக்ட் ஆயிருக்கா? ஐயோ மிஸ் பண்ணிட்டாருங்க. சிக்ஸரே கொடுத்துருக்காங்க. சாரி, நான் பவுண்டரி நினச்சேன். ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இவர் பேட்லேருந்து வந்திருக்கு மணி பேட்டில். சரியா கனெக்ட் ஆகல இருந்தாலும் சிக்ஸர் கிடச்சிருக்குங்க அவருக்கு. ஃபோர்த் ஒன் பவுலிங்க. என்ன கம்பேக்குங்க இது. சரியான வேகத்தில் வந்தது ஒரு யார்க்கரு. ஒன்பதாவது விக்கெட்டு லாஸ் பண்ணிட்டாங்க. என்ன கம்பேக்குங்க பவுலர் கிட்ட சரண். போன பந்து தான் சிக்ஸர் அடிச்சாரு பேட்ஸ்மேனு. அடுத்த பந்தே ஒரு யார்க்கர், அதுவும் வேகமா. ரிவெஞ்சுனா இதுதாங்க. என் ஓவரில் சிக்ஸர் அடிக்கிறியா, அடுத்த பந்தே நீ விக்கெட்டு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் சின்ராஸ் ஸ்ட்ரைக்கில். ஆ லவ்லிங்க, lovely play. Dot ball. Last one ஷாட்டுங்க. கேப்பில் அடிச்சிருக்காரா? ரெண்டு ரன் ஓடலாம். மிஸ் ஓடலை, ரன்னிங்கே ஓடலைங்க சுத்தமாக சரண். ஏன்னா அடுத்த ஓவர் ஆன்னு சொல்லிட்டே போகலைங்க. டாட் பால். ஓவருக்கு எட்டு ரன்னு தேவை இருந்தது, எட்டு ரன்னு வந்துச்சு ஆக்கோ டீமுக்கு. இருந்தாலும் ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஓவரில். இன்னும் பதினெட்டு பாலுக்கு இருபத்தெட்டு அடிக்கணுங்க ஆக்கூர் இந்த மேட்ச் ஜெயிக்க. நாலு பெரிய ஷாட்டு தேவை. அருண் இருக்காரு. நாலு பெரிய ஷாட் ஆடணும். கார்த்தி வந்திருக்காரு அட்டாக்கு. ஏன்னா இவர் தான் நல்லா மாற்றி குத்தாரு ஓவரில். ஒரு ஓவர் இவருக்கு நிற்க வச்சிருக்காங்க டெத் ஓவர்ஸில் போகணுன்னு சொல்லிட்டு கார்த்திக்கு. போன வந்து ஒரு wide re ball first ball re full toss பாலுங்க அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போகுது பந்து. சான்ஸ் ஃபார் ட்ராப் பண்ணிட்டாங்க. ரன்னு ஓடல. ஆனா பார்க்கலாங்க. இதோட ரெண்டாவது கேட்ச் ட்ராப் பண்ணியிருக்காங்க இவருக்கு. சரியான ஹைட்டு போச்சு பந்து. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க. கேப்பில் போதா? இல்லை. இன்னும் ஒருத்தர் யாராவது சப்போர்ட் பண்ணி கொடுத்தானா அருண் இன்னத்துக்கு ஒரு பத்து ரன் வந்துருக்குங்க டீமுக்கு. இவர் ஒண்டி இருக்கிறதுனால நிறைய ரன்னு போக மாட்டாரு.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, கேப்பில் போதா? பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. பவுண்ட்ரிங்க, பவுன்ஸ் அடிச்சு பந்து பட்டு. ஃபிஃப்த் ஒன் சிங்கிள் மேக் பண்ணிட்டாங்க. ஒரு பால் இருக்கு. கார்த்தியோட ஓவர். இந்த ஒரு பால் டாட் பண்ணாருன்னா அடுத்த ஓவர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போவாங்க மேட்ச்சு. நூற்றி ஆறு ரன் வச்சிருக்காங்க. பன்னெண்டு பாலுக்கு இருபது அடிக்கணும். இன்னும் மூணு பெரிய ஷாட் ஆடணுங்க. மேட்ச் இன்ட்ரெஸ்டாக போகுது. ஒரே ஒரு விக்கெட் தான் கையில் இருக்கு. அருண் இருக்கார் ஸ்ட்ரைக்கில். ப்ரைம் பவுலர்ஸ் எல்லாரும் முடிச்சிட்டாங்க. இன்னும் ரெண்டு ஓவர் இருக்குது. அடுத்த ஓவர் யார் வருவாங்கன்னே தெரியல. இந்த ஒரு ஓவர் கூட வச்சுட்டா கூட அடுத்த ஓவர் நல்லா இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரணுக்கு ஒரு ஓவர் இருக்குது. போன ஓவர் செம்மையாக போட்டு போயிட்டார் சரணு. அவர் ஒரு ஓவர் இருக்குது. இன்னொரு ஓவர் போகிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தாங்க சரணுக்கே தராங்க. ஏன்னா அடுத்த ஓவர் இந்த ஓவர் தாண்டிட்டாங்கன்னா அடுத்த ஓவரில் முடிச்சிடலாங்க மேட்ச் இவங்க. ஏன்னா அடுத்த ஓவர் வந்து அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக போட ஓவர் இல்லை ஆள். பன்னெண்டு பாலுக்கு இருபது அடிக்கணும். இந்த ஒரு ஓவர் தாண்டிட்டாங்கன்னா மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நெக்ஸ்ட் ஓவர். ஏன்னா இந்த ஓவர் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஆடுறதுக்கு. ஸ்ட்ரைக்கில் அருண், சரண் இருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன், ஐயோ நின்று வந்துங்க பந்து. Dot ball. ஸ்ட்ரைக்கில் அருண் இருக்காரு. நாற்பத்தி நாலு ரன் வச்சிருக்காருங்க இது வரைக்கும். நாலு சிக்ஸ் ரெண்டு பவுண்ட்ரி. மேட்சை முடிச்சு கொடுத்தாருன்னா அவர் தாங்க இன்னைக்கு மேட்சுக்கு ஆட்ட நாயகனு. ஏன்னா பவுலிங்லேயும் ஒரு ஃபைபர் எடுத்திருக்காரு. பதினோரு பாலுக்கு இருபது. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஆளே இல்லைங்க. சரியான ஹைட்டு போகுது பந்து. உள்ள வச்சிருக்காங்க அந்த இடத்துல. ரெண்டாவது ரன் கால் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன்னு. இப்போதாங்க கவர்ஸில் உள்ளே எடுத்துன்னு வந்தாங்க. கரெக்டாக அந்த இடத்துல கேட்ச் போகுது. பவுலர்ஸ் ரொம்ப திட்டுறாங்க. ஏன்னா நான் இப்போ தானே வெளில எடுத்துன்னு வந்தோம் அப்படின்னு. ரொம்ப பரபரப்பாக போகுது மேட்ச்சு. தேர்ட் ஒன், ஐயோ சாம பாலுங்க, உள்ளே வந்தது பந்து. டாட் பால். முறைக்கிறாருங்க அருணை. Dot ball. Next one ஷாட்டுங்க, அடிச்சிருக்காரு. சான்ஸ் பா போகலை. Dot ball. சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தால் நேற்று மேட்சே வின்னுங்க. அவங்க அடிக்க ஓட வேண்டியது ரன்னு ஓடி இருந்தாலே ரெண்டு மூணு ரன்னு ஓட, ரெண்டு மூணு இல்லை ஒரு நாலஞ்சு ரன்னே ஓடலை அவங்க. நான் ஸ்ட்ரைக்கில் பேட்டிங் இல்லைன்னு. லாஸ்ட் பாலு சிங்கிள் ஆடி ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ண தான் பார்ப்பாரு அருண். ஏன்னா அடுத்த ஓவர் போகிறதுக்கு ஆள் இல்லைங்க. ஈஸியாக அடிக்கலாம் அடுத்த ஓவரில் இருபது ரன்னுனா கூட அருண் ஸ்ட்ரைக் பண்ணாருண்ணா.
ஷாட்டுங்க. சிங்கிள் அடிப்பான்னு எதிர்பார்த்தா எங்கேயோ அடிச்சிட்டாருங்க தூக்கி. சிக்ஸரோட மேட்சை முடிச்சு, சாரிங்க மேட்ச்ன்ற இந்த ஓவரை முடிச்சிருக்காரு அருண். ஐயோ எது யாருமே எதிர்பார்க்கல. ஸ்லாட்ல போட்டாருங்க, அதையும் விடல அவரு. அந்த சிக்ஸரோட ஃபிஃப்டியை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு அருண். சரியான ஷாட்டுங்க. பவுலிங்ல ஒரு ஃபைவரு, பேட்டிங்ல ஒரு ஃபிஃப்டி. இதே மாதிரி தாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் நடந்தது. மணி பண்ணியிருந்தாரு, மேட்சை முடிச்சு கொடுத்தாரு மணி. கடைசி நின்று கம்மி டார்கெட். ஆனால் அது இந்த மேட்ச் முடிச்சு கொடுக்குறாரா பார்க்கலாம். ஆறு பாலுக்கு பன்னெண்டு. ஸ்ட்ரைக்ல வந்து சின்ராஸ் ஆட போறாரு. எப்படியாவது சிங்கிள் ரொட்டேட் பண்ணி கொடுத்தாருன்னா மேட்ச் மாறும். விஜய் வந்திருக்காரு அட்டாக்கு லாஸ்ட் ஓவர் போட. ஆறு பாலுக்கு பன்னெண்டு. விஜய் வந்திருக்காரு லாஸ்ட் ஓவர் போட. ஒரே ஒரு விக்கெட் தாங்க கையில இருக்கு. பார்க்கலாம் மேட்ச் இன்ட்ரெஸ்டா போகுது. கடைசி வரையும் போதான்னு பார்க்கலாம் மேட்ச். ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு விஜய். வா பரபரப்பா போச்சுங்க மேட்ச். சரியான ஓவருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு யார்கர் வச்சிட்டாருங்க. இவரு டிஃபன் ஆடி இருக்கணும், பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணிட்டாரு. சரியான பேட்டிங்க. எல்லாருமே கங்க்ராட்ஸ் பண்றாங்க. ஒரு ஃபிஃப்டியோட மேட்ச் not அவுட்ல போறாருங்க. ஒரு விக்கெட்டாவது இருந்தா மேட்சையே மாத்திருப்பாரு. லவ்லி பேட்டிங் அங்க அருணுகிட்ட. வாழ்த்துக்கள் ராணிபேட் கிரிக்கெட் சார்பா. ஹார்ட் லக்குங்க அவருக்கு. கடைசி வரையும் போறாரு. சரியான மேட்ச், மேட்சை முடிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் இவங்களுக்கு Ranipet கிரிக்கெட் சார்பா. இன்னும் ஒருத்தர் இருந்தாலும் கூட மேட்சை மாத்திருப்பாருங்க. லாஸ்டா ஒரு பத்து ரன்னுக்கு ஓடவே இல்லை அவரு. சிங்கிள் டூ ஜின்னு நல்ல மேட்ச்.
லாஸ்ட் விக்கெட்டா? லாஸ்ட் விக்கெட்டா?
இங்க குத்துருங்க ப்ரோ, மேடம் குத்துருங்க. வராங்க. அவர் பின்னாடி இல்லைங்க, அப்பதான் எல்லாரும் கவர் ஆவீங்க. அப்படியே பின்னாடி போயிடுங்க. இப்படி இப்படி வந்துருண்ணா, நடுவில் வந்துருண்ணா. ஏன்னா வரமா போறீங்க, வாண்ணா. இந்த மேட்ச்ல அருண் பவுலிங்ல அஞ்சு விக்கெட் எடுத்துருந்தாருங்க. மேட்ச் லாஸ்ட் பண்ணாட அவருக்கு தான் மேன் ஆஃப் the match தராங்க. பேட்டிங்லயும் ஃபிஃப்டி not out. கடைசி வரையும் நின்று போறானாரு. இன்னும் ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மேட்சை முச்சு கொடுத்துருப்பாரு அவரு. கங்க்ராட்ஸ் அவருக்கு Ranipet கிரிக்கெட் சார்பா. நெக்ஸ்ட் வந்து ஹாட்ரிக் பவுண்டரி அஜித் அவருக்கு வந்து ரெண்டு litre juice bottle Kunnathur youngsters அணியினர் தராங்க. வாழ்த்துக்கள் அவருக்கும்.
தேங்க்யூடா தம்பி.
Thank you thank you thank you.
ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க.
ட்ரெயின் ட்ரெயின் கேம்.
நிறைய நிறைய மிஸ். வேலை.